உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து உன்னால் மேலே வர முடியும் இங்கு எதுவும் காலதாமதம் ஆகிவிடவில்லை உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும் வேலும் மயிலும் உன்னுடன் துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும் நேர்மறை எண்ணங்கள் கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய் ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே இருக்கும் நல்லதே நடக்கும் உன் வாழ்வில் என் தங்கப்பில்லையே நீ இழந்தவைகளை நான் உனக்கு மீண்டும் தரப்போகிறேன் அதே நேரம் அதற்கு முன்பு அதனை எப்படி இழந்தாய் என்பதை நீ அறிவாய் மீண்டும் அந்த தவறுகளை செய்யாமல் இரு ஒன்று இல்லாதபோதுதான் போதுதான் அதன் அருமை தெரிகிறது இருக்கும் பொழுது அதன் அருமை தெரிவதில்லை உனக்கு பிடித்ததை வேண்டாம் என்று விட்டுவிடுவது கஷ்டம்தான் ஆனாலும் அதுவாகவே உன்னை விட்டு போகும்போது அதை நீ பிடித்து வைக்க நினைப்பது முடியாத காரியம் நீ தவறே செய்யாமல் அவர்களிடம் மன்னிப்பு கேட்க எதற்காக அந்த உறவு இழந்துவிடக்கூடாது என்பதற்காக இவ்வளவு போராடுகிறாய் உரிமை இருந்தும் அவர்கள் உன் அன்பையும் உன் அக்கறையும் உதாசீனம் படுத்துகிறார்கள் அவர்களுக்கு இதே நிலைமை வரும்பொழுதுதான் உன் துயரத்தை அவர்கள் அறிவார்கள் நான் பெற்ற செல்வம் நீ உன் தன்மானத்தை இழந்து ஏன் இவ்வளவு அவதிப்படுகிறாய் இதுவல்ல உன் விதி உன் விதியை மாற்றி எழுதிவிட்டேன் சற்று புரிந்து கொள் என் விரல்களை பிடித்து என்னுடன் நடந்து வா நீ எப்பொழுதும் நேர்மறை எண்ணத்துடன் மட்டுமே இருக்க வேண்டும் என்னை நினைத்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு சாதமாக மாற்றி தருவேன் எதிலும் உன்னை மகிழ்ச்சியோடுதான் நான் வைப்பேன் என்னையே நம்பியிருக்கும் உன்னை என்றும் நான் காத்து நிற்பேன் என் பிள்ளையே துணிந்து நில் நீ என் மீது கொண்ட பக்தியால் வென்று கொண்டிருக்கிறாய் உன்மேல் கூட அதில் வரும் தூசியை கூட மேலே ஒட்ட விட மாட்டேன் என் அன்பு மகளே உனது பக்தியும் உனது நேர்மறை எண்ணமும் உனது நம்பிக்கையும் என்னை ஒரு சேர கட்டி போட்டு இருக்கிறது எதை நினைத்தும் கலங்கா